சிங்கமும் முயலும். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள எல்லா விலங்குகளும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். ஒரு நாள் திமிரு பிடிச்ச காண்டாமிருகம் ஒண்ணு தான் பலசாலின்னு காமிக்க சும்மா எல்லா விலங்கையும் தாக்கி தள்ளி விட்டு காயப்படுத்திச்சான்.
என் பலத்தை பாத்தீங்களா? என்கிட்ட மோதுறீங்களா?
அப்படின்னு சொல்ல எல்லா விலங்குகளும் ஒன்னா சேர்ந்து நம்ம சிங்கராஜா கிட்ட போய் காண்டாமிருகத்தை பத்தி சொல்லி உதவி கேட்கலான்னு போச்சுங்களாம்.
சிங்கராஜா, நீங்க தான் எங்களை அந்த திமிரு பிடிச்ச காண்டாமிருகத்துக்கிட்ட இருந்து காப்பாத்தணும்.
அதுக்கு சிங்கம்,
அது உங்க பிரச்சனை, நீங்களே பார்த்துக்கோங்க. உங்க பிரச்சனையை தீர்க்கிறது ஒன்றும் என் வேலை இல்லை. இந்த இடத்த காலி பண்ணுங்க.
அப்படின்னு சொல்ல எல்லா விலங்குகளுமே சோகமா திரும்பி போயிடுச்சுங்களாம். முயல் குளத்தின் அருகே சோகமா உட்கார்ந்துட்டு இருந்துட்டான். குளத்துல விலங்குகள் தண்ணீர் குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு முதலை வந்து எல்லா விலங்கையும் துரத்திடுச்சான். அப்போ அந்த குளத்துல தண்ணீர் குடிக்க வந்த சிங்கராணியையும் முதல்ல தாக்க ஆரம்பிச்சுதான். சிங்கராணி முதல்ல கிட்ட எவ்வளவோ போராடியும் காயப்பட்டு சிங்கராணி கீழே விழ, இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த முயல் ஓடி வந்து முதல்ல கிட்ட,
ஏய் நீட்டு முக்கா, நீ உண்மையிலேயே வீரனா இருந்தீனா முதல்ல என்ன பிடி பார்க்கலாம்
அப்படின்னு சொல்லி முயல் ஓட முதல்ல துரத்திச்சான். முயல் ஓடும்போது,
சிங்கராணி, நீங்க தப்பிச்சு ஓடிடுங்க, நான் வேகமா ஓடிடுவேன். இந்த முதலையால என்ன பிடிக்க முடியாது
அப்படின்னு சொல்ல சிங்கராணி அங்கிருந்து தப்பிச்சு ஓடினதும் முதலை முயலை பிடிக்க முடியாம குளத்துக்குள்ளேயே போயிடுச்சான். நடந்த எல்லாத்தையும் சிங்கராணி சிங்கராஜா கிட்ட சொல்லிச்சான்.
உங்ககிட்ட உதவி கேட்டப்போ அந்த முயலை துரத்தி விட்டீங்க. ஆனால் அந்த முயல் இன்னைக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை முதலைக்கிட்ட இருந்து காப்பாத்துச்சு.
இதை கேட்டதும்,
நான் ரொம்ப சுயநலமா இருந்துட்டேன். நான் செஞ்ச தப்ப நானே சரி பண்ணறேன். இப்போ பாரு, அந்த காண்டாமிருகத்துக்கு பலம்னா என்னன்னு காட்டுறேன்.
அப்படின்னு சொல்லி காண்டாமிருகத்தை அதன் இடத்துக்கே போய் சிங்கம் அதை தாக்க ஆரம்பிச்சுதான். இரண்டு விலங்குகளும் சோர்வு அடைய சண்டை போட்டுதுங்களாம். கீழே விழுந்த காண்டாமிருகம் எழுந்து சிங்கத்தை பார்த்து,
உன்னால தனியா என்ன ஜெயிக்க முடியும்னு நினைச்சியா?
அப்படின்னு சொல்ல அதுக்கு சிங்கராஜா,
சிங்கம்னா தனியா வரும்னு நினைச்சியா? கூட்டமா கூட வரும்.
சொல்ல
நானும் இங்கதான்டா இருக்கேன், ஊசி மண்டையா.
எல்லா விலங்குகளும் சிங்கத்துக்கு கூட நின்னுச்சுங்களாம்.
இப்போ தெரியுதா பலம்னா என்னன்னு? மற்றவங்களை தள்ளி விட்டு காயப்படுத்துறது பலம் இல்லை, மற்றவங்களுக்காக ஒன்னா நின்று போராடுறது தான் பலம். அதை எனக்கு இந்த முயல் தான் உணர்த்துச்சு. இனிமே எந்த விலங்கையும் சும்மா காயப்படுத்தக்கூடாது, புரியுதா?
அப்படின்னு சொல்ல காண்டாமிருகம் தன் தவறை உணர்ந்து அங்கிருந்து கிளம்பியது. எந்த பலனையும் எதிர்பாராமல் செய்கிற உதவிக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும்.